அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ரொம்பவே ஈஸியான ஒரு கிச்சன் cleaning ideas தான் பார்க்க போகிறோம். எல்லார் வீட்லேயுமே பரவலாக சிம்னி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோங்க. ஆனால் இந்த மெஸ்ஸை க்ளீன் பண்ணுறது ரொம்பவே கஷ்டமான விஷயம். அதை எப்படி எளிமையாக சின்ன சின்ன டிப்ஸ் பயன்படுத்தி ரொம்ப அழுத்தி தேய்க்காமல் ஈஸியாக க்ளீன் பண்ணுறது அப்படின்ட்டு உங்களோட ஷேர் பண்ணிக்கிறாங்க. பாருங்கள், என்னோடது 6 மந்த்தாக நான் க்ளீன் பண்ணாமல் வச்சுருக்கேன். உங்களுக்கு காட்டுறதுக்காகவே நான் அப்படியே வச்சுருந்தேங்க. நான் கையில் காட்டுறேன் பாருங்கள். மேலே எல்லாமே எண்ணெய் பிஸ்காக இருக்குது. மேலே இருக்கிறதெல்லாம் என்னோடது கிளாஸில் இருக்குது. கீழே இருக்கிறது அலுமினியம் மாதிரி இருக்குது. ஆனால் இது பழைய மெத்தட், ரொம்ப ரொம்ப சின்ன சின்ன மெஸ்ஸாக இருக்கும். இதில் எண்ணெயெல்லாம் அப்படியே போய் அடைச்சிக்கோங்க. பாருங்கள், ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கும். இது வெளியில் கொண்டு வரது ரொம்பவே கஷ்டம். இப்போ நீங்கள் இந்த மெத்தட் பயன்படுத்துங்க, ரொம்ப ரொம்ப ஈஸியாகவே வந்துடுது. எனக்கு இந்த மாதிரி 2 சிங்க் இருக்குது. அதில் ஒன்றை நான் தட்டு போட்டு நல்லா மூடிட்டு இது எல்லாத்தையும் ப்ளேஸ் பண்ணிடுறேன். 2 சிங்க் இருக்கும்போது இந்த மாதிரி ஒன்றில் நம்ம போட்டுட்டோம் அப்படின்னா இன்னொன்றில் கூட நம்ம பாத்திரம் கழுவிக்கலாம். இப்படி இல்லாதவங்க ஒரு பிளாஸ்டிக் ட்ரே எடுத்துக்கோங்க. பிளாஸ்டிக் எதுவுமே ஆகாது. பாருங்கள், நான் காட்டியிருக்கேன் பாருங்கள் எண்ணெய் பிஸ்கு எவ்வளோ இருக்குன்ட்டு. இந்த 2 மெஸ்ஸையும் நம்ம சிங்கில் ப்ளேஸ் பண்ணிக்கலாங்க. இதுக்கு நான் ஒரே ஒரு பொருள் தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன், காஸ்டிக் சோடா தான். இதை உபயோகப்படுத்துறதுக்கு முன்னாடி கையில் க்ளவுஸு, கொஞ்சம் அலர்ஜி இருக்கிறவங்க, ஆஸ்துமா பிரச்சனை இருக்கிறவங்களாம் மாஸ்க்கும் வேர் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நெடியும் வரும். இதுக்கு ஒவ்வொரு மெஸ்ஸுக்கும் ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டுக்கோங்க. அதாவது 50லேருந்து 100 கிராமுக்குள்ளே பயன்படுத்திக்கோங்க. அதிகமாக பயன்படுத்தணும் அப்படின்னா இந்த மெஸ் ஓட்டையாகிறதுக்கு கூட சான்சஸ் இருக்குது. கொஞ்சம் குறைவாகவே பயன்படுத்திக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம தண்ணி திறந்து விட்டுக்கலாம். இந்த மெஸ் மூடுற அளவுக்கு நம்ம தண்ணி திறந்துக்கலாங்க. இதுக்கு சுடு தண்ணி ஊற்ற வேண்டாம், நம்ம நார்மல் வாட்டர் ஊற்றினாலே போதும். நம்ம க்ளவுஸ் போடாமல் பயன்படுத்தும் போது இந்த தண்ணி பட்டுச்சு அப்படின்னா ஸ்கின்ல எரிச்சல் இருக்கும். அதனால் கண்டிப்பாக க்ளவுஸ் வேர் பண்ணிக்கோங்க. மாஸ்க்கும் கண்டிப்பாக வேர் பண்ணிக்கோங்க. அப்போ தான் சேஃபாக இந்த ஒர்க் பண்ண முடியும். இப்போ இந்த கட்டி எல்லாமே கரைஞ்சிட்ருக்கு. இந்த காஸ்டிக் சோடா நமக்கு கெட்டு போகாதுங்க. ஒரு வருஷத்துலேருந்து 2 வருஷம் வரைக்கும் நம்ம வச்சு பயன்படுத்தலாம். ஃபஸ்ட்டு பேக்கெட் ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா மொதல் தடவை யூஸ் பண்ணிவிட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. அது ரொம்ப நாளைக்கு அப்படியே இருக்கும். கொஞ்சமாக கட்டி தட்டும், ஆனாலும் இஷ்யூ இல்லை, அப்படியே உங்களுக்கு மெயின்டைன் ஆகும். ஒரு வருஷத்துலேருந்து 2 வருஷம் வரைக்கும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். 3 மந்த் ஒன்ஸ் க்ளீன் பண்ணாலே போதும். இதுக்கு தனியாக வெளியில் ஆள் கூப்பிட்டோம் அப்படின்னா 1000 ரூபி நமக்கு சார்ஜ் பண்ணுறாங்க. இது ஈஸியாக நம்மளே வீட்டிலேயே ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. கொஞ்சம் பாதுகாப்பான முறையில் இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் உங்களுக்கு தூக்கி காட்டுறதுக்காக தூக்குறேன். இந்த எண்ணெய் எல்லாமே அதுவே பிரிஞ்சு தனியாக வந்துடுது. கொஞ்சம் அப்பப்போ இந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா அந்த சின்ன சின்ன மூலை முடுக்கில் இருக்கிற எண்ணெயெல்லாம் கூட வெளியில் வந்துருங்க. ஒரு 2-3 முறை புரட்டி போட்டுக்கோங்க. இது அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊறணும். இந்த ஊறுற டைமில் நம்ம சிம்னி க்ளீன் பண்ணிக்கலாங்க. அடுப்பு ஒரு துணி போட்டு நல்லா மூடிட்டு நம்ம சிம்னி தேய்ச்சி க்ளீன் பண்ணிக்கலாம். முதல்ல சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா தேய்க்க ஆரம்பிங்க. கரண்ட்டில் யூஸ் பண்ணுற என்ன பொருளாக இருந்துச்சுனாலும் நீங்கள் சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு ப்ளக்கை ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா க்ளீன் பண்ணுறது ரொம்பவே சேஃபானது. நீங்கள் நார்மலாக க்ளீன் பண்ணுறதுக்கு எந்த லிக்விட் யூஸ் பண்ணுவீங்களோ அதே லிக்விட் பயன்படுத்தி நீங்கள் தேய்ங்க. அதே ஸ்க்ரப்பர் தான். நான் வந்து பழைய ஸ்க்ரப்பரை தூக்கி போடுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சிம்னி க்ளீன் பண்ணிவிட்டு தூக்கி போட்டுருவேன். அதுக்கப்புறம் நம்ம புது ஸ்க்ரப்பர் எடுத்து பாத்திரம் தேய்க்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாங்க. இப்போ வந்து ஒரு அரை மணி நேரம் வரைக்கும் நம்ம ஊறி இருக்கு. இன்னொரு முறை நான் திருப்பி விட்டுக்கிறேன். அப்பப்போ திருப்பி விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா அந்த மூளை முடுக்கெல்லாம் நல்லா க்ளீன் ஆகி வந்துடும். நான் ஒரு 2-3 முறை திருப்பி விட்டுட்டேங்க. இப்போவே ஓரளவுக்கு நமக்கு வந்து பளிச்சுன்னு ஆயிடுச்சு. இப்போ இன்னொரு முறை சிம்னியும் நம்ம தேய்ச்சிக்கலாம். ஒரு முறை தேய்ச்சி தொடச்சிட்டேன், ரெண்டாவது முறை தேய்க்கிறேன். இது கண்ணாடிங்கிறதுனால 2 முறை தேய்ச்சாலே வந்து நமக்கு பளிச்சுன்னு வந்துடும். ரொம்ப ரொம்ப சூப்பராக க்ளீன் ஆகிடும். பாருங்கள், நான் பெருசாக அழுத்தம் கூட கொடுக்கல. இப்போ நம்ம நார்மலாக தேய்க்கிற மாதிரி தேய்ச்சி எடுத்தாலே போதும், நல்லா வந்துடும். இப்போ நான் ஸ்க்ரப்பர் காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ எண்ணெய் பிசுக்கு இருக்குன்ட்டு. இதே வந்து நம்ம திரும்ப பாத்திரத்தில் யூஸ் பண்ணி தேய்க்க முடியாது. இதே மாதிரி கீழே மேலே எல்லா இடத்துலையும் நான் தேய்ச்சி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஈரமான துணியில் ஒரு தடவை தொடச்சிட்டு அதுக்கப்புறம் காஞ்ச துணியில் ஒரு தடவை தொடச்சி எடுத்தோம் அப்படின்னா சூப்பராக வந்துடும். உள்ள மோட்டரெல்லாம் நம்ம க்ளீன் பண்ண முடியாதுங்க, மேலே இருக்கிற பகுதி மட்டும்தான் க்ளீன் பண்ண முடியும். அது வந்து வருஷத்தில் ஒரு முறை, 2 வருஷத்தில் ஒரு முறை சர்வீஸ் பர்சன் கூப்பிட்டு நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ இந்தளவுக்கு நல்லா பளிச்சுன்னு சுத்தமாயிடுச்சு. எங்கேயுமே எண்ணெய் பசை இல்லை. க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம இந்த மெஸ்ஸை க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ வந்து 3/4 மணி நேரம் ஆயிருக்கு. நல்லா ஊறி எல்லா அழுக்குமே அந்த தண்ணியில் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நான் தூக்கி காட்டுறேன் பாருங்கள். நம்ம எதுவுமே பண்ணல, எதுவுமே நான் தேய்க்கவே கிடையாது. அப்படியே சுத்தமாயிடுச்சு பாருங்கள். இப்போ இந்த மெஸ்ஸு ரெண்டையும் நம்ம ஓரமாக வச்சுட்டு இந்த தண்ணி வந்து ஓப்பன் பண்ணி விடலாம். இந்த தண்ணி கீழே போகிறதுனால நம்ம பைப்பில் இருக்கிற அடைப்பெல்லாம் கூட சூப்பராக சரியாயிடுங்க. இது நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம், எதுவுமே ஆகாது. நான் பலமுறை பயன்படுத்தியிருக்கேன், அதனால தான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி விட்டுட்டு எல்லாத்தையும் ஒரு தடவை வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அந்த மெஸ் ரெண்டையுமே வந்து நார்மலாக லிக்விட் போட்டு நீட்டாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் எண்ணெய் பிசுக்கெல்லாம் போயிடுச்சு. சின்ன சின்ன கொசு அந்த மாதிரி ஒரு சில டஸ்ட்டுகள்லாம் இருக்குது. இதை நம்ம இன்னொரு தடவை நார்மலாக நம்ம எப்பவும் போல் பாத்திரம் கழுவுற மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாம். எப்படி இருந்த மெஸ்ஸு எவ்வளோ க்ளீனாக இருக்குன்னு பாருங்கள். கொஞ்சம் கூட எண்ணெய் பசை இல்லை, எல்லாமே போயிடுச்சு. இதே சமயத்தில் நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக போட்டிங்கன்னாலும் இந்த குட்டி குட்டியாக இருக்கிற அந்த கம்பி எல்லாமே விட்டு போயிடும். அதனால் லிமிட்டாக பயன்படுத்துங்க. ஓரளவுக்கு பரவலாக தூவணும்னாலே நமக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக க்ளீன் பண்ணிட்டேன்னு. எல்லார் வீட்டு கிச்சன்லேயுமே இந்த மெஸ் க்ளீன் பண்ணுறதா ரொம்ப ரொம்ப கடினமான வேலையாக இருக்கும். நானும் பல முறை போராடி இருக்கேங்க. இப்போ வந்து இந்த காஸ்டிக் சோடா பயன்படுத்தி ரொம்ப ரொம்ப ஈஸியாக வந்து நம்ம க்ளீன் பண்ணிட்டோம். இது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி கொஞ்ச நேரம் ஆற விட்டுட்டு நீட்டாக தொடச்சிட்டு மறுபடியும் வந்து ஃபிட் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான். இது எல்லாமே வெளியில் யாரையும் ஆள் கூப்பிடாமல் அவங்களுக்காக வெயிட் பண்ணாமல் நம்மளே செஞ்சிடலாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த காஸ்டிக் சோடா வந்து வாங்குறது ரொம்பவே ஈஸி. எல்லா ஹார்ட்வேர் ஸ்டோர்லேயுமே கிடைக்கும், அமேசான்லேயும் கிடைக்குதுங்க. நான் வேணால் லிங்க் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், வேணால் பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாலும், உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோ வேணும்னாலும் எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க. Thank you for வாட்சிங்.